மன உறுதி வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பெரியவர்களுக்கு கட்டுப்படணும், அது மாதிரி சிறியவர்களை கட்டுப்படுத்தணும். அப்போ தான் இந்த ரெண்டு வகையில் தான் இந்த மன உறுதி கிடைக்கும். இப்போ வந்து சிறியவர்களுக்கு மன உறுதி எப்படி கிடைக்கும்? பெரியவர்களுக்கு கட்டுப்படணும். சரி, பெரியவர்களுக்கு எப்படி மன உறுதி கிடைக்கும்? சிறியவர்களை கட்டுப்படுத்தணும். அப்போ வந்து ஒருத்தருடைய மன உறுதிங்கிறது வந்து தன்னை விட மேலே பெரியவங்க இருக்காங்கல்ல, தன்னை விட பெரியவங்க, தனக்கு பெரியவர்கள், அவர்களிடம் கட்டுப்படுவதன் மூலமாக ஒரு 50% மன உறுதியை பெற்றுடலாம். அதுபோல் தனக்கு கீழே இருக்காங்க பாருங்கள், தன்னை விட சின்னவங்க, அவங்கள கட்டுப்படுத்துவதன் மூலமாக மீதமுள்ள 50% மன உறுதியை பெற்றுவிட முடியும். இப்படி இரண்டு விதமான இப்படி தான் மன உறுதி என்பது முழுமையடைகிறது. அதனால் வந்து மன உறுதியை பெற வேண்டுமென்றால் நாம் பெரியவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். அதுபோல் நம்மை விட சின்னவர்களை நம்ம கட்டுப்படுத்தணும். இப்படி மனிதர்கள் இது வந்து கட்டுப்பாடுங்கிறது என்னது? உதவி. பெரியவர்கள் நம்மளை ஏன் கட்டுப்படுத்துகிறாங்கன்னா, இப்படி தான் மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்கிறாங்க. மனிதர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பலவீனமானவர்கள். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மனிதர்கள் வந்து உதவி செய்கிறாங்க. எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க? நீ அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, இது தப்பு, அந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசக்கூடாது, நீ இந்த உணவு சாப்பிடு, அந்த உணவு சாப்பிடுன்னு சொல்லிட்டு மனிதர்கள் மனிதர்களுக்கு கட்டுப்படுத்துவதன் மூலமாக மனிதர்கள் செய்கிற உதவி தான் இது. ஏன்னா உதவி மனிதர்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா மனிதர்களால் வந்து தனித்தே வந்து கட்டுப்பாட்டோடு வாழ முடியாது. இப்போ ஆடு மாடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒழுக்கமாக இருக்குது, கட்டுப்பாடாக இருக்குது. அது இப்போ ஒரு மாடு புல்லை தான் திங்குது, லட்சக்கணக்கான வருஷமாக புல்லை தான் திங்குது. அது வந்து ஒரு மாமிசத்தை மீனையே பிடிச்சி திங்கிறது இல்லை, அதுக்கு தெரியுது. அப்போ எவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்குது. ஆனால் எந்த ஒரு மாடும் இன்னொரு மாட்டை சொல்கிறது இல்லை, அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிற உயிரினங்கள் ரொம்ப கட்டுப்பாட்டில் வந்து பயங்கரமான, மனிதர்களால் அது கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஒரு சிங்கம் எப்போதும் மாமிசம் தான் சாப்பிடுது லட்சக்கணக்கான வருஷமாக. அது ஏன் ஒரு வாட்டி புல் பசிச்சதுன்னா போய் புல்லை திங்க வேண்டியதுதானே, ஏன் புல்லை திங்க மாட்டேங்குது? அது மாமிசம்தான். அது அப்போ அந்த அளவுக்கு கட்டுப்பாட்டோடு இருக்குது. இதுதான் தனது உணவு அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப உறுதியாக இருக்குது. அப்போ அதுதான் கட்டுப்பாடு. ஆனால் மனிதர்களுக்கு நீ இதை சாப்பிடணும் அதை சாப்பிட யாராவது சொல்லணும், கண்காணிக்கணும். ஏன்னா மனிதர்கள் ரொம்ப பலவீனமானவர்கள், ரொம்ப பலவீனமானவர்கள். அப்படி இருக்கும்போது மனிதர்களை கட்டுப்படுத்துவதற்கு மனிதரோட உதவி தேவைப்படுது. அதுக்கு பேர் தான் இந்த கட்டுப்பாடு. பெரியவர்கள் வந்து சிறியவர்களை கட்டுப்படுத்தணும், சிறியவர்கள் வந்து பெரியவர்களுக்கு கட்டுப்படணும். இப்போ கட்டுப்பாடுங்கிறது வந்து பெரியவர்களுக்கும் தேவை, சின்னவங்களுக்கும் தேவையாக இருக்குது. மன உறுதி என்பது சின்னவங்களுக்கும் தேவை, பெரியவர்களுக்கும் தேவை. அப்போ பெரியவர்களுக்கான மன உறுதியை எப்படி பெறுகிறார்கள் என்றால், தன்னை விட சின்னவங்களை கட்டுப்படுத்துகிறாங்க. நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத, அதன் மூலம் பெரியவர்கள் தங்களுக்கு தேவையான மன உறுதியை பெறுகிறார்கள். அதுபோல் சின்னவங்க பெரியவங்க கட்டுப்படுத்தும் போது அதுக்கு கட்டுப்படணும். அப்போ அதன் மூலம் சிறியவர்கள் தங்களுக்கு தேவையான மன உறுதியை பெற்று விடுகிறார்கள்.
பார்த்தீங்களா? அப்போ பெரியவர்களும் சிறியவர்களும் ஒருவர் ஒருவர் சார்ந்து இருக்கிறார்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் பெண்கள் எடுத்துக்கோங்கன்னா, பெண்கள் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துவாங்க. அதன் மூலம் பெண்களுக்கு தேவையான மன உறுதி கிடைக்கிது. பெண்கள் மன உறுதியை பெறணும் அப்படின்னா ஆண்களை கட்டுப்படுத்தணும். அதுபோல் ஆண்களும் மன உறுதியோட, ஆண்களுக்கும் ஒரு மன உறுதி தேவை, பெண்களுக்கு கட்டுப்படணும். கட்டுப்படுவதன் மூலமாக ஆண்கள் ஒரு மன உறுதியை பெறுவாங்க. அதுபோல் ஆண்களை கட்டுப்படுத்துவதன் மூலமாக பெண்கள் மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் பெறுவாங்க. இப்போ வந்து ஒரு பெண் வந்து ஆண்களை கட்டுப்படுத்துகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஆண் கட்டுப்படலைன்னா அந்த பெண்ணுக்கு மன உறுதி இருக்காது, தன்னம்பிக்கை போயிடும். அந்த பெண்ணுக்கு எப்படி தன்னம்பிக்கை வருது? தான் சொன்னால் தான் புருஷன் கேட்பான், தான் பிள்ளைகள் கேட்கும் அப்படிங்கிற அந்த அதில் தான் அவளுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு தன்னுடைய கணவன் நிற்பான் அப்படிங்கும்போது தான் அவளுக்கு மன உறுதி அதிகமாகுது, தன்னம்பிக்கை அதிகமாகுது. அதுபோல் அந்த கணவனுக்கும் தன்னுடைய மனைவியோட அன்புக்கு கட்டுப்படும் போது தான் அந்த கணவனுக்கும் அந்த மன உறுதி இருக்கும். அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்குறதே இல்லை அப்படின்னா அந்த பொண்டாட்டிக்கும் மன உறுதி இருக்காது, இவனுக்கும் மன உறுதி இருக்காது. அதனால் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு கட்டுப்படுத்துவதன் மூலமாகவும் ஆணிற்கு கட்டுப்படுவதன் மூலமாகவும் மன உறுதி என்பது ஏற்படுகிறது. கட்டுப்படுவதற்கு மன உறுதிக்காக ஒருவர் ஒருவர் சார்ந்திருக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இதுதான் சார்ந்து வாழ்தல்.